ஒரு நாள் ஒரு கிராமத்துல கடுமையா மழை பெஞ்சுகிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராகவனும் மல்லியும் வாழ்ந்து வந்தாங்க. ராகவனோட அம்மாவும் அவரோட வீட்லயே தங்கி அவங்க கூடவே வாழ்ந்து வந்தாங்க. அன்னைக்கு இரவுல மழை ரொம்ப கடுமையாவே பெஞ்சுகிட்டே இருந்துச்சு. ராகவன் அந்த கிராமத்துல மளிகை கடை நடத்தி வந்தாரு. அந்த கடையில இருந்து வந்த வருமானத்தை வச்சு அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அன்னைக்கு இரவுல ராகவனோட அம்மா வள்ளிகிட்ட இப்படி சொல்றாங்க.
மருமகளே, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு. எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடவே இல்ல. எனக்கு 2 ரொட்டி கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு இரவை நான் கடந்துருவேன்.
இப்ப சாப்பிடுறதுக்கெல்லாம் வீட்ல எதுவுமே இல்ல அத்தை. சாப்பாடு மட்டும் கொஞ்சம் இருக்கு. அதுவும் அவருக்கு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க சாப்பிடாம இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. எல்லா நேரமும் சாப்பாடு கிடைக்கிறதுக்கு இது என்ன தர்மசாலையா?
அப்படின்னு வள்ளி ரொம்ப கடுமையா ராகவனோட அம்மா கிட்ட பேசுறாங்க. அதுக்கு ராகவனோட அம்மாவும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. மறுநாள் காலையில ராகவனோட அம்மா ரொம்பவே பசியால துடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்க மறுபடியும் வள்ளி கிட்ட சாப்பாடு கேக்குறாங்க.
மருமகளே, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கொடு. என்னால பசிய தாங்கவே முடியல.
அத்தை, எதுக்காக நீங்க சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? இங்கெல்லாம் சாப்பாடு இல்ல. நான் செஞ்சது எல்லாமே தீர்ந்து போச்சு
அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி தனக்குள்ள இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இவங்களோட நமக்கு ஒரே தொல்லையா இருக்கு. இவங்களை எப்படியாவது சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அவங்களா இங்க இருந்து போக மாட்டாங்க. நாம தான் ஏதாவது செஞ்சு இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக வைக்கணும்.
அதுக்கு அடுத்த நாள் மல்லி அவங்களோட மாமியார வீட்டை விட்டு வெளியேத்துறதுக்கு ஒரு திட்டம் போடுறாங்க. அன்னைக்கு மதியம் ராகவன் வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காரு. அப்புறம் ராகவன் கிட்ட மல்லி இப்படி சொல்றாங்க.
ஏங்க, இனிமே இந்த வீட்டுல எனக்கு எந்த உரிமையும் இல்ல. என்னால இனிமே எங்க இருக்க முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மல்லி, ஏன் இப்படி சொல்ற? என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அத்தை என்கிட்ட எப்பவுமே சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்க கிட்ட சாப்பாடு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் அவங்க மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இல்லைன்னு சொன்னதுனால அவங்க என்ன திட்டுறாங்க.
இதை கேட்ட ராகவனுக்கு இப்போ கோபம் வந்துருச்சு. அதனால அவரோட அம்மா கிட்ட அவர் இப்படி சொல்றாரு.
அம்மா, இங்க என்ன நடக்குது? நீங்க ஏன் மல்லிகிட்ட இப்படி நடந்துகிட்டீங்க? அவளை எதுக்காக திட்டுனீங்க?
ராகவா, நீ என்ன சொல்ற? நான் அப்படி எதுவுமே செய்யல. இது எல்லாமே பொய். நான் மருமக கிட்ட அப்படி எதுவுமே சொல்லலப்பா. மல்லி பொய் சொல்றா.
ஏங்க பாத்தீங்களா, இப்போ என்ன பொய் பேசுறவன்னு உங்க அம்மா சொல்றாங்க.
சரி விடு மல்லி, நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. தயவு செஞ்சு என்னை தொந்தரவு செய்யாதீங்க. நான் இப்ப போறேன், எனக்கு வேற வேலை இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் அவருடைய கடைக்கு கிளம்பி போறாரு. அதுக்கப்புறம் மல்லி தனக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்காங்க.
இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியேத்துறது சாதாரண காரியம் இல்ல போல இருக்கே. நான் இப்ப என்ன செய்யறது? நம்ம கணவர்கிட்ட சொல்லி ஏதாவது செய்யணும். இவங்களை நாம ஏதாவது சொல்லி கோபப்படுத்தணும். அதனால அவங்க ஏதாவது தவறு செய்வாங்க. அப்போ நம்ம கணவர்கிட்ட அதை சொல்லி இவங்களை வீட்டை விட்டு வெளியேத்திடலாம்
அப்படின்னு வள்ளி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராகவனோட அம்மாவை பார்த்து இப்படி சொல்றாங்க.
அத்தை, நீங்க எல்லா நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களால எந்த வேலையும் செய்ய முடியல. சும்மா உட்கார்ந்து இங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி? வீட்ல எந்த வேலைக்கும் ஒரு உதவி கூட செய்ய மாட்டேங்கிறீங்க. அதனால நான் நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
மருமகளே, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
இப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறத கேட்டு ராகவன் அவருடைய அறையில இருந்து வெளியே வராரு. அவரு வந்துட்டு இருக்கிற சத்தத்தை கேட்டுட்டு வள்ளி இப்போ இப்படி சொல்றாங்க.
அத்தை, எதுக்காக என்னை அடிச்சீங்க? நான் உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறேன். ஆனா நீங்க எந்த வேலையுமே செய்யாம இருந்துகிட்டு இன்னைக்கு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எதுக்காக இப்படி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மருமகளே, நான் உன்கிட்ட சண்டையே போடல. உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்க?
இங்க என்ன நடக்குது? நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க? என்னால கொஞ்ச நேரம் கூட வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல.
ஏங்க பாத்தீங்களா, வழக்கம் போல உங்க அம்மா என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
அம்மா, நீங்க எதுக்காக வள்ளிகிட்ட இப்படி மறுபடியும் மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவ பாட்டுக்கு அவளோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளை ஏன் நீங்க திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ராகவா, நான் அப்படி எதுவுமே செய்யலப்பா. இது எல்லாமே பொய். நான் அவகிட்ட சண்டை போடல. அவதான் என்கிட்ட சண்டை போடுறா. அவ பொய் சொல்றா.
பாத்தீங்களா, இப்போ உங்க அம்மா நான் பொய் சொல்றேன்னு மறுபடியும் சொல்றாங்க.
போதும் அம்மா, இனிமே நீங்க எதுவும் பேசாதீங்க. உங்களால எனக்கு நிம்மதியே இல்ல. நீங்க இனிமே இந்த வீட்டுல தங்க வேண்டாம். நீங்க வேற எங்கேயாவது போய் தங்கிக்கோங்க. முதல்ல இங்கிருந்து வெளியே போங்க. என்னால இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது.
ராகவா, என்னால ஏதாவது தவறு நடந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனா தயவு செஞ்சு என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக சொல்லாத. நான் எங்க போவேன்? அதுவும் இந்த மழையில இவ்வளவு வயசுல நான் எங்க போறது? உங்க ரெண்டு பேரை தவிர இந்த உலகத்துல எனக்குன்னு வேற யாரு இருக்காங்க? அதனால எனக்கு இங்க தங்கறதுக்கு கொஞ்சம் இடம் மட்டும் கொடுங்க.
போதும் அம்மா, இது என்னோட வீடு. இங்க நான் சொல்றதுதான் நடக்கணும். என்னால மறுபடியும் சொல்ல முடியாது. இப்போ இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் இல்லை. உடனே இங்கிருந்து வெளியே போயிடுங்க.
அப்படி ராகவன் அவங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு. அப்போ அந்த கிராமத்துல இருந்தவங்களும் பக்கத்து வீட்டுல இருந்தவங்களும் வந்து ராகவன் கிட்ட இப்படி சொல்றாங்க.
ராகவா, என்ன இருந்தாலும் இவங்க உங்களோட அம்மா. உங்களுக்கு அவங்க மேல கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா? இந்த நிலைமையில அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்போ மழை வேற கடுமையா பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழையில நனைஞ்சா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும்.
அண்ணே, நீங்க அமைதியா இருங்க. உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. இது எங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனை. எங்க வீட்டு பிரச்சனையில வெளியாட்கள் யாரும் தலையிட வேண்டாம்.
அப்படின்னு ராகவன் யார் சொல்றதையுமே கேட்காம அவரோட அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டாரு. இப்போ ராகவனோட அம்மா மழையில நனைஞ்சுகிட்டு போய்கிட்டே இருக்காங்க.
இந்த வீட்டை நானும் என் கணவரும் சேர்ந்துதான் கஷ்டப்பட்டு கட்டணும். இன்னைக்கு அதே வீட்டுல ராகவன் அவனோட மனைவியோட இருந்துட்டு என்னைய வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டான். என் தலைவிதி இவ்வளோ மோசமா இருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை
அப்படின்னு பார்வதி அழுது புலம்பிக்கிட்டு ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்காங்க. வெளியில பேஞ்ச மழையால அவங்க இப்போ முழுவதுமாக நனைஞ்சு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க.
கடவுளே, இது என்ன சோதனை! வாழ்நாள் முழுவதும் நான் என்னோட மகனுக்காக உழைச்சேன். ஆனா இன்னைக்கு அவனே அவன் மனைவியோட சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியேத்திட்டான். இனிமே நான் உயிரோட இருந்து என்ன செய்ய போறேன்?
அப்போ அந்த கிராமத்துல இருந்த ஒருத்தர் அந்த பக்கமா வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க பார்வதி அம்மா கிட்ட இப்படி கேக்குறாங்க. என்ன பாட்டி, என்ன ஆச்சு? எதுக்காக இந்த மழையில இங்க உட்கார்ந்து இருக்கீங்க?
அம்மா, எனக்கு ரொம்பவும் குளிரா இருக்குது.
அதனால மேல போத்திக்கிட்ட உங்ககிட்ட இருந்து ஏதாவது துணி இருந்தா எனக்கு குடுக்குறீங்களா? அதை வச்சு நான் இந்த குளிர்ல இருந்து என்ன பாதுகாத்துக்கிடுவேன்.
உங்கள மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் இதான் வேலை. சும்மா தெருவுல அலைஞ்சுகிட்டே இருக்கீங்க. இங்க யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. வேற எங்கேயாவது போய் பிச்சை கேளுங்க. உங்கள மாதிரி ஆட்களால இந்த கிராமத்துக்கு கெட்ட பேர் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து போறாங்க. இதை கேட்டு பார்வதி அம்மா ரொம்பவே ஏமாற்றத்தோட அந்த மரத்தடியில உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களால இப்ப அந்த குளிரை தாங்க முடியல. அதனால அவங்க ரொம்பவே நடுங்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இரவு முழுவதும் குளிரோட போராடியே அவங்க உட்கார்ந்து இருக்காங்க. மறுநாள் காலையில பார்வதி அம்மாவோட நிலைமை ரொம்பவும் மோசமா இருந்துச்சு. அதனால அவங்க அந்த கிராமத்துல இருந்த ஒரு கடைக்காரர் கிட்ட போய் உதவி கேக்குறாங்க.
தம்பி, என்னால இந்த குளிரை தாங்கவே முடியல. தயவு செஞ்சு உங்ககிட்ட ஏதாச்சும் போர்வை இருந்தா குடுங்க. நான் மழையில நல்லாவே நனைஞ்சிட்டேன். எனக்கு இப்ப ரொம்ப குளிரா இருக்கு.
ஏய் கிழவி, நாங்க என்ன தர்மத்துக்கா கடை நடத்திக்கிட்டு இருக்கோம்? இங்கெல்லாம் இலவசமா எதுவுமே கிடைக்காது. பணம் கொடுத்தாதான் பொருள் கிடைக்கும்.
தம்பி, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. இந்த வயசுல நான் இப்போ எங்க இருந்து பணம் கொண்டு வருவேன்? கொஞ்சம் தயவு பண்ணுங்க.
அப்படின்னு அவங்க பேசுறத எதையுமே கண்டுக்காம அந்த கடைக்காரர் கடைக்குள்ள போயிட்டாரு. இப்போ பார்வதி அம்மா அந்த கடைக்கு வெளியே நடுங்கிக்கிட்டே இருக்காங்க. மேலும் அவங்களுக்கு இப்ப ரொம்பவே பசிக்கவும் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே மெதுவா நடந்து பக்கத்துல இருந்து இன்னொரு கடைக்கு போறாங்க. அங்க போனா அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குங்கிற நம்பிக்கையில போறாங்க. அங்க போய் அந்த கடைக்காரர் கிட்ட இப்படி சொல்றாங்க.
தம்பி, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. கொஞ்சம் சாப்பிட ஏதாவது இருந்தா குடுங்க. 2 நாளா நான் பசியோடயே இருக்கேன். நான் சாப்பிடவே இல்ல. தயவு செஞ்சு கொஞ்சம் கருணை காட்டுங்க. கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாரு.
அதை கேட்டு அந்த கடைக்காரர் கோவமா இப்படி சொல்றாரு.
பாட்டி, நானே வியாபாரம் சரியா போகலன்னு காலையில இருந்து உட்கார்ந்து இருக்கேன். இங்க வந்து என்கிட்ட இலவசமா சாப்பாடு கேட்டீங்கன்னா எப்படி? முதல்ல இங்க இருந்து போயிடுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.
தம்பி, கொஞ்சம் தயவு பண்ணுங்க. நான் 2 நாளா சாப்பிடவே இல்ல. மழையில வேற நனைஞ்சிட்டேன். அதனால என்னால குளிரும் தாங்க முடியல. இப்ப என்னால நிக்கிறதுக்கு கூட முடியல.
முதல்ல இங்க இருந்து போங்க. காலையிலேயே பிச்சை கேட்க வந்துட்டீங்களா? இப்படி பிச்சை கேட்கறதுக்கு பதிலா ஏதாவது வேலை செய்யக்கூடாதா? வாழ்நாள் முழுவதும் சும்மாவே இருந்துட்டு இப்ப கடைசி காலத்துல இப்படி பிச்சை எடுக்க வந்துட்டீங்களா?
அப்படின்னு அந்த கடைக்காரர் கடுமையா பேசுறாரு. அது கேட்டு பார்வதி அம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ அவங்களோட கண்கள்ல கண்ணீர் நிறைஞ்சிருக்கு. அவங்க குளிர்ல நடுங்கிக்கிட்டே பசியோடையும் போய்கிட்டே இருந்தாங்க. அவங்கள சுத்தியும் மக்கள் வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே வரல.
பாத்தீங்களா நண்பா, இந்த ராகவனோட அம்மா நிலைமைய. அவங்கள பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. ஒருவேளை நாம அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா ராகவன் நம்ம மேல கோவப்படுவார். அவர் ரொம்பவும் கோவக்காரரு. நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
நீங்க சொல்றது சரிதான். இந்த ராகவனும் அவரோட மனைவியும் ரொம்ப மோசம். ஒருவேளை நாம அவங்க அம்மாவுக்கு உதவி செஞ்சா அவரு நம்ம மேல கோவப்படுவாரு. நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு? நாம நம்மளோட வேலையை பார்த்துட்டு போவோம்.
இப்போ பார்வதி அம்மா ரொம்பவே கவலையில இருக்காங்க. அவங்க இப்படி யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க.
நான் இவ்வளவு நிர்கதி ஆவேன்னு நினைக்கவே இல்லை. ஆனா இனிமே யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் நாம வைக்க கூடாது
அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட உதவி கேக்குறாங்க.
தம்பி, எனக்கு சாப்பிட கொஞ்சம் உதவி செய்யுங்க. 2 நாளா நான் சாப்பிடவே இல்லை.
நல்லா தானே இருக்கீங்க பாட்டி? உங்களுக்கு ஒன்னும் அவ்வளவு வயசான மாதிரியும் தெரியல. பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா ஏதாவது ஒரு வேலை செய்யக்கூடாதா என்ன?
சரியா சொன்னீங்க. இப்படித்தான் நம்ம கிராமத்துல நிறைய பேர் சுத்துறாங்க.
ஏ, கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட முடியலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி அவங்கள புண்படுத்துற மாதிரி பேசாதீங்க. நம்மளோட கடைசி காலத்துல நம்மளுக்கு எந்த மாதிரி கஷ்டம் வரும்னு நமக்கே தெரியாது. அதனால யாரையுமே இப்படி ஏளனமா பேசாதீங்க. பாட்டி, நீங்க என் கூட வாங்க.
அப்படின்னு அங்க வந்த ஒருத்தர் பார்வதி அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறாரு.
பாட்டி, நீங்க இப்ப சாப்பிடுங்க. பசிக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது தான் ரொம்ப புண்ணியமான விஷயம்.
தம்பி, நீ என்னோட பசிய மட்டும் போக்கல, மனிதாபிமானத்தோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கறத காமிச்சிருக்க. கடவுள் நிச்சயமா உனக்கு நல்லதே செய்வாரு.
அதுக்கப்புறம் சில நாட்கள் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்வதி அம்மா இப்படி நினைக்கிறாங்க.
நம்ம எவ்வளவு நாள் தான் இப்படி மத்தவங்கள நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிறது? நாம மறுபடியும் உழைக்க ஆரம்பிக்கணும். இனிமே நம்மளோட உழைப்பு தான் நம்மளை காப்பாத்தும். மத்தவங்கள நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மளோட பிரச்சனைகளை எதிர்த்து நாம தான் போராடணும்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பார்வதி அம்மா அந்த கிராமத்துக்கு வெளியே போறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த கிராமத்துக்கு வெளியில ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அப்போ அங்க நிறைய மரங்கள் இருக்கிறத பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது.
நாம ஏன் இந்த காட்டுல கிடைக்கிற மரக்கட்டைகளை வச்சு நாம தங்குறதுக்கு ஒரு வீட்டை கட்டக்கூடாது? இந்த காட்டுல வலுவான மரக்கட்டைகளை நம்ம தேடி எடுக்கணும். இத வச்சு நாம ஒரு குடிசைய கட்டுனா இந்த மழையிலிருந்தும் குளிரிலிருந்தும் நாம தப்பிக்கலாம். இதுதான் சரியான வழி
அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த கிராமத்துக்குள்ள திரும்பி போய் ஒரு மரவெட்டிய சந்திக்கிறாங்க. அந்த மரவெட்டிக்கிட்ட இருந்து கோடரியையும் வாங்குறாங்க.
தம்பி, கொஞ்ச நாட்களுக்கு எனக்கு கோடரி வேணும். நான் இந்த காட்டுல இருந்து சில மரக்கட்டைகளை வெட்டி நான் தங்குறதுக்கு ஒரு சிறிய குடிசை தயார் செய்யணும். நான் என்னோட வேலை முடிஞ்ச உடனே இதை கொடுத்துடுவேன்.
பாட்டி, நான் இந்த கோடரி எல்லாம் யாருக்கும் கொடுக்கறது இல்ல. அதுலயும் நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. உங்கள் நம்பி நான் எப்படி என்னோட கோடரியை கொடுக்கறது?
தம்பி, எனக்கு கோடரி இப்போ ரொம்பவும் தேவை. நான் நிச்சயமா இதை திருப்பி உன்கிட்ட கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. நீங்க இதை கொடுத்தால்தான் நான் தங்குறதுக்கு ஒரு குடிசையை கட்ட முடியும்.
சரி பாட்டி, எடுத்துக்கோங்க. ஆனா உங்களோட வேலை முடிஞ்சதும் இதை திருப்பி கொடுத்துடுங்க. எனக்கும் இது தேவை.
அதுக்கப்புறம் பார்வதி அம்மா கோடரி எடுத்துட்டு கிராமத்துக்கு வெளியே இருக்கிற அந்த காட்டுக்கு போறாங்க. நாள் முழுவதும் உழைச்சு நிறைய வலுவான மரக்கட்டைகளையும் தயார் செய்யறாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்டைகளோட உதவியால ஒரு சின்ன குடிசையையும் கட்டுறாங்க. அது அவ்வளவு பெருசா இல்லைன்னாலும் இப்போதைக்கு அவங்க மழையில இருந்தும் குளிர்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு அது அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அந்த கோடரிய திரும்ப குடுக்கறதுக்காக மறுபடியும் அந்த மரம் வெட்டுபவரோட வீட்டுக்கு போறாங்க.
தம்பி, இந்தாங்க உங்களோட கோடரி. என்னுடைய வேலை முடிஞ்சது. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
பாட்டி, உங்களோட நேர்மைய பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த கோடரியை நீங்களே வச்சுக்கோங்க.
நான் ஏற்கனவே வேற ஒரு கோடரிய வாங்கிட்டேன்.
அதுக்கப்புறம் பார்வதி அம்மா அவங்க கட்டுன குடிசை வீட்டுல தங்கி இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் இரவுல கடுமையா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க தங்கி இருக்கிற குடிசையில தண்ணி கசிய ஆரம்பிச்சது.
அட, இது எப்படி நடந்துச்சு? நான் இந்த குடிசை நல்லாதானே கட்டினேன். அப்படி இருந்தும் இங்க தண்ணி கசியுது. இந்த துளைகளை எல்லாத்தையும் நாம அடைக்கணும். இல்லைன்னா இந்த குடிசையை நாம கட்டுனதுக்கு பயன் இல்லை.
அப்படின்னு யோசிச்சுட்டு பார்வதி அம்மா மறுநாள் காலையில மறுபடியும் காட்டுக்கு போறாங்க. அப்படி அவங்க காட்டுக்கு போறப்போ அங்க இருக்கிற இலைத்தழைகளையும் பாக்குறாங்க. அவங்க அந்த இலைகள் மூலமா அவங்களோட குடிசையில இருந்த எல்லா ஓட்டைகளையும் அடைக்கிறாங்க.
இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வீட்டுல நம்ம பாதுகாப்பா தங்கலாம்.
மறுநாள் அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் பார்வதி அம்மாவோட வீட்டை பத்தின விஷயம் தெரிய வந்துச்சு. அவங்க எல்லாரும் அந்த வீட்டை பார்த்துட்டு பார்வதி அம்மாவை கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க. அட, இது என்ன? இந்த பாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? காட்டுல கிடைக்கிற இலைத்தழைகளை வச்சு வீடு கட்டி இருக்காங்க. இந்த வயசுல இவங்களுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுக்கு? பேசாம இந்த வயசுல ஓய்வு எடுக்கிறத விட்டுட்டு இவங்களுக்கு இது மாதிரி வேலையெல்லாம் தேவையா
நீங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் அத பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். என்னோட உழைப்பும் நம்பிக்கையும் தான் இப்போ எனக்கு ரொம்ப முக்கியம்.
அப்படின்னு பார்வதி அம்மா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மறுபடியும் கிராமத்துல கடுமையான மழை பெய்ய தொடங்குச்சு. இந்த தடவை பார்வதி அம்மா அவங்க கட்டின அந்த வீட்டுல ரொம்ப பாதுகாப்பாவே இருந்தாங்க. ஆனா இந்த மழையால ராகவனோட நிலைமை ரொம்பவும் மோசமா இருந்துச்சு. அவரு இப்படி சொல்றாரு.
கடவுளே, இது என்ன புதிய பிரச்சனை? இந்த மழை நிக்கிற மாதிரியே இல்லையே. இப்படியே தொடர்ந்து மழை பெஞ்சுகிட்டு இருந்துச்சுன்னா என்னுடைய கடையில வியாபாரமே இல்லாம போயிடுமே. ஏற்கனவே கடையில இருந்த காய்கறி எல்லாமே அழுகி போயிருச்சு. இந்த நிலை தொடர்ந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுமே.
கவலைப்படாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது. சீக்கிரமாவே மழை நின்னுடும். கடவுள் மேல நம்பிக்கை வைங்க.
மறுநாள் ராகவன் வள்ளியோட அவரோட மளிகை கடைக்கு போறாரு. இப்போ அவருடைய மளிகை கடையில இருந்த காய்கறிகள் எல்லாம் அழுகி போயிருக்கு. அப்ப பார்த்து ராகவன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அப்போ அவர் இப்படி சொல்றாரு.
இது என்ன இப்படி ஆயிருச்சு? நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு என்னுடைய எல்லா உழைப்பையும் போட்டு சந்தையிலிருந்து இந்த காய்கறிகளை வாங்கி வச்சிருந்தேன். ஆனா இந்த மழை வந்ததுனால இது எல்லாமே ஒரே நாள்ல அழுகி போயிடுச்சு. இதனால நமக்கு நிறைய பணம் நஷ்டமும் ஆயிடுச்சு. வள்ளி, இப்ப நம்ம என்ன செய்யறது? இந்த மழையால எல்லா காய்கறியும் அழுகி போயிடுச்சு. கடவுள் நம்மளை ஏன் இப்படி தண்டிக்கிறாருன்னு தெரியலையே.
ஏங்க, மனச தளர விடாதீங்க. நம்ம தோத்து போக மாட்டோம். இந்த காய்கறிகள் எல்லாம் அழுகி போனா என்ன, நம்ம மறுபடியும் உழைப்போம். மறுபடியும் சந்தையில இருந்து நிறைய காய்கறிகளை வாங்கி வச்சு வியாபாரம் செய்யலாம்.
வள்ளி, நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? நம்ம கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச பணம் எல்லாத்தையும் வச்சுதான் இந்த காய்கறிகளை வாங்கி வச்சிருந்தேன். இப்ப புதுசா மறுபடியும் காய்கறி எங்க இருந்து வாங்கிட்டு வர்றது? என்கிட்ட ஒரு பைசா கூட இல்ல.
அப்படின்னா நீங்க ஒண்ணு செய்யுங்க, நம்ம கிராம தலைவர்கிட்ட கொஞ்சம் பணத்தை கடனுக்கு வாங்குங்க. நம்ம அதை வச்சு புது காய்கறிகளை நம்ம கடையில வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த காய்கறிகளை வித்து அதுல இருந்து கிடைக்கிற லாபத்துல நாம அந்த கடனையும் திருப்பி கொடுத்துடலாம். நம்ம கடையில ஒரு முறை வியாபாரம் ஓடுனா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இது ஒரு நல்ல யோசனையா தான் தெரியுது. இப்ப நம்ம கிட்ட வேற வழியும் இல்ல. நான் உடனே கிராம தலைவர்கிட்ட போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ராகவனும் கிராம தலைவர் கிட்ட போய் கடன் வாங்க போறாரு.
ஐயா, எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு உதவி வேணும்.
என்னப்பா ராகவா, என்ன ரொம்ப நாட்களுக்கு பிறகு இப்போ வந்திருக்க? என்ன உதவின்னு சொல்லு.
ஐயா, நம்ம கிராமத்துல பல நாட்களா தொடர்ந்து இந்த கனமழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இதனால என்னோட கடையில இருந்த காய்கறிகள் எல்லாமே அழுகி போயிடுச்சு. என்கிட்ட இப்போ புதுசா காய்கறிகள் வாங்குறதுக்கு பணமும் இல்ல. அதனால எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா நான் சந்தையில காய்கறி வாங்கி வியாபாரம் செஞ்சு அதுக்கப்புறம் உங்களோட பணத்தை வட்டியோட திரும்ப கொடுத்துருவேன்.
சரி ராகவா, ஆனா கவனமா இருக்கணும். என்னோட பணத்தை சரியான நேரத்துல திருப்பி தரணும். ஒருவேளை உங்களால கொடுக்க முடியலன்னா உங்க வீடு இடம் எல்லாமே என்னோடதாயிடும்
அப்படின்னு கிராம தலைவர் சொல்றாரு. ஆனா இப்போ ராகவனுக்கு இத தவிர வேற வழியும் தெரியல. அதனால கிராம தலைவர் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அவரு திரும்ப வீட்டுக்கு போறாரு. மறுபடியும் சந்தையில இருந்து புதிய காய்கறிகளை வாங்கி அவர் கடையில வியாபாரம் செய்யறாரு. ஆனா இந்த தடவை அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. மறுபடியும் மழையோட தாக்கம் அதிகமா இருக்கு. இந்த தொடர் மழையால அவர் கடையில இருந்த காய்கறிகள் எல்லாம் மறுபடியும் வீணாயிடுச்சு
அடக்கடவுளே, இது ரொம்ப மோசம். எல்லா காய்கறியும் மறுபடியும் பாழா போயிடுச்சே. வியாபாரமே நடக்கலையே. கடையில இப்ப எந்த பணமும் இல்ல. கடன் மட்டும்தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்படி இருந்தா நான் கடனை எப்படி திரும்ப கொடுக்கறது
அப்படின்னு புலம்பிக்கிட்டு ராகவன் அவருடைய வீட்டுக்கு போறாரு. அப்போ அவரோட மனைவி அவர்கிட்ட இப்படி சொல்றாங்க.
ஏங்க, என்ன ஆயிடுச்சு? ஏன் இவ்ளோ சோகமா இருக்கீங்க?
நம்ம கடையில இருந்த காய்கறிகள் எல்லாம் மறுபடியும் அழுகி போயிருச்சு. வியாபாரமே நடக்கல. இப்ப நாம கடனுக்கு வாங்கின பணத்தை எப்படி திரும்ப கொடுக்கறது?
அடக்கடவுளே, இப்படிலாம் ஆகும்னு நாங்க நினைக்கவே இல்லையே. இந்த கடன் நம்மளுடைய எல்லா உழைப்பையும் செல்வத்தையும் அழிச்சிடும் போலயே. இப்ப நாங்க என்னதான் செய்யறது? நம்மளோட கடைசி நம்பிக்கையும் முடிஞ்சு போச்சு.
கொஞ்ச நாட்களுக்கு பிறகு கிராமத் தலைவர் மறுபடியும் ராகவனோட வீட்டு வாசலுக்கு வந்தாரு.
ராகவா, கொஞ்சம் வெளியே வாப்பா. நீ என்ன சொல்லி என்கிட்ட கடன் வாங்கின, அதை திருப்பி கொடுக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? உனக்கு கொடுத்த நேரமும் முடிஞ்சு போச்சு. இப்போ என்னோட பணத்தை திருப்பி கொடு. இல்லைன்னா உன்னோட வீட்டையும் நிலத்தையும் என் பேர்ல எழுதி கொடுத்துட்டு போ.
ஐயா, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. இந்த மழையால என்னுடைய வியாபாரம் மறுபடியும் பாழாயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா எல்லா கடனையும் நான் திருப்பி கொடுத்துருவேன்.
இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதப்பா. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ என்னோட பணம் திரும்ப வேணும். நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது.
ஆனா என்கிட்ட இப்ப கொடுக்கறதுக்கு என்ன இருக்குங்கய்யா? என்கிட்ட இருந்த எல்லாமே போயிடுச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். உங்களோட கடனை நான் எப்படி திரும்ப கொடுப்பேன்?
ராகவா, உன்னோட நிலைமை இந்த முழு கிராமத்துக்கும் தெரியும். இப்போ இந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுத்து விடு. நாளைக்கு நான் வரும்போது இந்த வீடு காலியா இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு கிராமத் தலைவர் அங்கிருந்து போறாரு. அதனால இப்போ ராகவனும் வள்ளியும் ரொம்பவே சோகத்தோட இருக்காங்க. இப்ப வள்ளி இப்படி சொல்றாங்க.
இது எல்லாமே நான் செஞ்ச தவறுகளோட பலன்தான். நான் அத்தை கிட்ட இவ்ளோ மோசமா நடந்து இருக்க கூடாது. அவங்க மட்டும் இப்ப நம்ம கூட இருந்திருந்தாங்கன்னா நமக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை வந்திருக்காது.
நானும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன இருந்தாலும் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது ரொம்ப பெரிய தப்பு தான். இப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியலையே. ஆனா நாம அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒருவேளை அப்படி செய்யலைன்னா கடவுள் நம்மள மன்னிக்கவே மாட்டாரு.
சரிங்க, நம்ம அத்தையை தேடி பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் ராகவனும் பார்வதி அம்மாவை கிராமத்துல இருக்கிற தெருக்கள்ல தேடி அலையறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்பவும் பசியோடையும் தாகத்தோடையும் இருக்காங்க. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இப்போ பார்வதி அம்மாவை தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க தேடிக்கிட்டு இருக்கும்போது கிராமத்தோட ஒரு ஓரத்துக்கு வந்தாங்க. அப்போ பார்வதி அம்மா அங்க ஒரு குடிசையில இருக்கிறத பார்த்தாங்க. உடனே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறாங்க.
அம்மா, நான் செஞ்சது ரொம்ப தப்பு தான். என்னை மன்னிச்சிடுங்க.
அத்தை, நான் உங்களுக்கு ரொம்பவும் அநியாயம் செஞ்சுட்டேன். என்னையும் மன்னிச்சிடுங்க. நான் செஞ்சது மன்னிக்க முடியாத தப்பு தான். என்ன இருந்தாலும் நான் அப்படி உங்க மேல அவதூறு சொல்லி இருக்க கூடாது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க? எனக்கு அந்த வீட்ல தங்கறதுக்கு கூட இடம் கொடுக்கல. நீங்க மழைன்னும் குளிருன்னும் கூட பொருட்படுத்தாம என்னை வீட்டை விட்டு வெளியேத்துனீங்க. இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
அம்மா, நாங்க மிகப்பெரிய தப்பு செஞ்சிட்டோம். எங்களை மன்னிச்சிடுங்க. உங்களோட அருமை இப்பதான் எங்களுக்கு புரியுது. தயவு செஞ்சு எங்க கூடவே இருந்துடுங்க. அம்மா, நாங்க செஞ்ச தப்புக்கு நாங்களே பரிகாரம் தேடிக்கிடுறோம்.
சரி போங்க, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். இனிமேலாவது நேர்மையோட வாழ கத்துக்கோங்க. சரி, ஏன் இவ்வளவு கவலையோட இருக்கீங்க? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. எதுக்காக என்ன இங்க தேடி வந்தீங்க?
அப்படின்னு பார்வதி அம்மா ராகவன் கிட்ட கேக்குறாங்க. அப்போ ராகவன் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்றாரு.
ராகவா, நடந்து முடிஞ்சதை நம்மளால எப்பவுமே மாத்த முடியாது. ஆனா கடவுள் எல்லாருக்குமே ரெண்டாவதா ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. அதை நீ சரியா பயன்படுத்திக்கோ. உன்னோட உழைப்பையும் சிந்தனையையும் நம்பி செயல்பட்டா வாழ்க்கையோட எல்லா பிரச்சனைகளும் தீந்து போயிடும்
அப்படின்னு பார்வதி அம்மா ராகவன் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராகவனும் வள்ளியும் அவங்களோட வீட்டுக்கு திரும்ப போறாங்க. இப்படியே தொடர்ந்து மழை பெஞ்சுகிட்டு இருந்ததுனால கிராமத்துல ஒரு நாள் பயங்கரமான வெள்ளமும் வந்துச்சு. எல்லோரோட வீடும் வெள்ளத்துல மூழ்க தொடங்குச்சு. அப்போ கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அட, இது என்ன? இந்த மலை இப்போ நிக்கிற மாதிரியே தெரியலையே. நாம இனிமேலும் இங்க இருந்தா நம்ம எல்லோரோட உயிருக்குமே ரொம்ப ஆபத்தாயிரும் போல இருக்கே. சீக்கிரமா நாம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும்
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த கிராமத்துல இருந்த பாதுகாப்பான இடங்களுக்கு போறாங்க. அப்படி போறப்போ அவங்களுக்கு பார்வதி அம்மாவோட குடிசை கண்ணுல தென்பட்டது. உடனே அவங்க எல்லாரும் வேகமா அங்க போய் பார்வதி அம்மா கிட்ட இப்படி சொல்றாங்க.
அம்மா, எங்களை காப்பாத்துங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மழையால எங்களோட வீடுகள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கிடுச்சு. உங்களோட வீடு மட்டும்தான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு உதவுங்க. நாங்க தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க.
அட என்னப்பா, இதுல கேக்கறதுக்கு என்ன இருக்கு? எல்லாரும் சீக்கிரமா உள்ள வாங்க. மழை ரொம்ப கடுமையா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னோட வீட்டுல தங்கிக்கோங்க. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
அப்படியே பார்வதி அம்மா சொல்றது கேட்டு கிராம மக்கள் எல்லாரும் மெதுவா அவங்களோட வீட்டுல தங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாரும் பார்வதி அம்மாவுக்கு நன்றியும் சொன்னாங்க.
அம்மா, உங்களோட வீடு உண்மையிலேயே ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. இங்க ஒரு துளி மழை கூட உள்ள வரல.
எங்களுக்கு இப்படி தங்கறதுக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா, நாங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போய் இருந்தோம். இந்த மழையில எங்களால தப்பிக்கவே முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். உங்க வீட்டுக்கு வந்த பிறகுதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கு.
இதுதான் ஒற்றுமையாக இருக்கிறதால இருக்கிறதோட உண்மையான பலம். நாம எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் தெரியாது.
அப்படின்னு பார்வதி அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில நாட்களில மழையும் நின்றுச்சு. அந்த கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழ்றாங்க. அதே நேரத்துல பார்வதி அம்மாவுக்கு ரொம்ப நன்றியோடையும் இருக்காங்க.
நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சிறந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.